North India tour போகணுன்னு ஒரு பிளான் போட்டோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வீட்டையே காலி பண்ணிடுவாப்புல போல்க. என்னம்மா என்ன பண்ணுற?
மாமா, இந்த டூர் போறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன்மா.
பார்த்தா அப்படி தெரியலையா, வீட்டையே காலி பண்ணுற மாதிரிலாம் இருக்குது.
வீடியோவா? ஆஹா, வீடியோ கால், வீட்டை காலி பண்ணமா.
ம்.
இந்த பாருங்க, நம்ம நார்த் இந்தியா ஒரு வாரம் ஃபுல்லா டூர் போறோம்னு சொல்லிருக்கீங்கல்ல?
ஆமாம்.
ஆமா, நம்ம சுத்தி பார்க்க போறோம் அடுத்த வாரம் ஃபுல்லா. அதனால இந்த பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு கம்மியான ட்ரெஸ் தான் இருக்குமா?
இது கம்மியா?
ஆமா, இந்த பாருங்க, இந்த பேக் ஒண்ணு. இது பத்தலன்னா இந்த பாருங்க, ரெண்டு ட்ராலி இருக்கு, எடுத்துக்கலாம்.
சரி. இன்னும் ரெண்டு ட்ராலி இருக்கா?
ஆ, ஓகே.
ஒரு ட்ராலியும் சமைக்க முடியாது, ரெண்டு ட்ராலி வரையா?
ஆமா, இப்போ நம்ம சம்மர்ல போனோம் அப்படின்னா ஒரு ஒரு ட்ரெஸ் ஒரு நாளைக்கு போதும். இப்போ நம்ம எந்த சீசன்ல போயிட்டு இருக்கோம்?
ம். விண்டரில் கிளம்பியாச்சு.
விண்டர்ல கிளம்பிட்டா ஒரு ட்ரெஸ்ல 4 லேயர் ட்ரெஸ் வந்து போட வேண்டியிருக்கா? அப்ப வந்து எடுத்துட்டு இருக்கு.
ஆமாம்.
இது மட்டும் பிள்ளைகளுக்கு மட்டும் தான் மாமா. இங்க வாங்க, இங்க அங்க அங்க இருக்காங்க பாத்தீங்களா?
அப்போ நமக்கு?
இதெல்லாம் பிள்ளைகளுக்கு மட்டும்தான். இன்னும் நான் எனக்கு எடுத்தே வைக்கல, உங்களுக்கும் நான் எடுக்கல. வாங்க, பாத்தீங்களா? இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணியிருக்கேன். இந்தா இந்த பெட்டிக்குலாம் பிள்ளைகளுக்கு வச்சுட்டு நம்ம அடுத்து பேக் பண்ணிக்கலாம். பக்கத்து ரூம்ல போய் பாருங்க எப்படி இருக்குன்னு.
அப்போ நமக்கு தனி பேக்கா?
ஆமா, அங்க போய் பாருங்க. வாங்க, வீடெல்லாம் காலி பண்ணலங்க லைட்டா. இதெல்லாம் வெளியே போக முடியுமா? பாத்தீங்களா, சாக்ஸ் இதுவுமே பிள்ளைங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. இன்னும் நம்மளுக்கு தான் கண்டுபிடிச்சு எடுக்கணும் வீட்டுக்குள்ள.
அப்படியா?
ஆமா, ஓகே, பேக் பண்ணலாமா?
ஓகே, பேக் பண்ணலாம்.
பேக் பண்ணிட்டு காட்டுறேன். டூருக்கு வந்து பேக்கிங்லாம் முடிச்சாச்சு. இப்போ நைட் வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் காலையில் என்ன ட்ரெஸ் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. இது பசங்களுக்கு, அவருக்கு, இது பையனுக்கு, எனக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே மார்னிங் போடுறதுக்கான ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. முக்கியமான க்ளவுஸு, தொப்பி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. பேக்கிங்கும் ஓவரால் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு இதிலே ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. North India நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான பிளேஸ்க்கெலாம் போக போகிறோம். என்னென்ன பிளேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கண்டினியூ வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். இன்னும் எங்கெங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு க்ளூ கொடுக்குறேன். தம்பி கிளம்பியாச்சா? நந்து வாங்க, பேக் ரெடி ஆயிடுச்சு. கிச்சனெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு.
ஜீப் இல்லை, துணி ஜீப் வேண்டாம்.
இந்த ட்ராவல் பேக். மணி பார்த்தீங்கன்னா 5:40 ஆகுது. நந்து எப்படி சேஃப்டி பண்ணியாச்சா? ஆ, போடணும். ஜாக்கெட் போடு, ஜாக்கெட் போட்டு ஜல்தி போடு. ஆ சுபி, நந்து ரெடி ஆயிடுச்சா? ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சா? ஓகே, டூர் போகலாமா? ஓகே, வாங்க எல்லாரும் போகலாம். நம்ம வண்டி புக் பண்ணியிருக்கோம், வண்டி வந்துருச்சு, கிளம்பியாச்சு. டூர் நார்த் இந்தியாவை சுற்றி பார்க்க போகிறோம். ஓகே, யாரெல்லாம் எங்களோட சேர்ந்து சுற்றி பார்க்குறீங்கன்னு சொல்லி டெய்லி வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க மாமா.
கிளம்பாமா?
அங்கே
மாமா அந்த எஃப்சி அது என்னப்பா, அதை ஆஃப் பண்ணிடுங்க கரண்ட்டை.
அப்புறம் போட்டோம்.
போகலாம். ஆ ரெண்டு சாவி கொடுத்துருக்குல்ல, லிஃப்ட் ஆன் பண்ணுமா? ஓகே, லாக் பண்ணிருங்க. ஆ போகலாம் வாங்க. குளிர் எப்படி இருக்கு? குளிர் ஓகேவா இருக்கா? அப்படி ஓகே. கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு, வாங்க போகலாம். வண்டி வந்துருச்சு. காலையில் ஒரு 5:30 இருக்கும் இப்போ. இப்போதான் நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
அங்கே நிற்க.
அந்த வண்டி நிற்குது, வண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம நிஜாமுதீன் ஸ்டேஷன் போகிறோம். ஓகே ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருக்கீங்க. நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லணும்ல. நாங்கள் கிருஷ்ணர் பிறந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். அது எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தெரியாதவங்க கண்டினியூ வாட்ச் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் கிருஷ்ணர் பிறந்த இடத்துலேருந்து சந்திக்கலாம். பாய் பாய்.